நாற்பத்தைந்து வயசுலையும் முரட்டு சிங்கிளா சுத்திட்டு இருந்த நம்ம premji அமரன் இப்ப ஃபேமிலி மேனா மாறிட்டாரு. எஸ், திருத்தணியில வச்சு தன்னுடைய காதலியான ஹிந்து அப்படின்ற பெண்ணை கரம் பிடிச்சிட்டாரு. அவருடைய திருமணம் நண்பர்கள் குடும்பத்தினர் முன்னிலையில ரொம்ப எளிமையா ரொம்ப அழகா அட் the same time ரொம்ப ரொம்ப கோலாகலமா நடந்து முடிஞ்சிருக்கு. கங்கை அமரனுடைய இளைய மகனான premji அமரனுக்கு எப்பதான்ப்பா கல்யாணம் பண்ணுவீங்க அப்படின்றது தான் செலிபிரிட்டிஸ் ரசிகர்கள் எல்லாருமே வெங்கட் பிரபு குடும்பத்தை பார்த்தா கேட்கிற கேள்வி. அவங்களுக்கே அதுக்கு பதில் தெரியாம தான் இருந்துச்சு. அப்படி பொண்ணு வேணும்னு சொல்றான், இப்படி பொண்ணு வேணும்னு சொல்றான், எங்களுக்கே எப்படி பொண்ணு பாக்குறதுன்னு தெரியல அப்படின்னு பல இன்டர்வியூஸ்ல வெங்கட் பிரபு புலம்பியிருப்பாரு. இப்படியெல்லாம் இருக்கும்போது தமிழ் சினிமாவுடைய the most eligible பேச்சுலரான நம்மளுடைய premji அமரன் எப்படி அந்த பெண் கிட்ட காதல்ல விழுந்தாரு? எஸ், இவங்களுக்கு நடந்திருக்கிறது ஒரு லவ் மேரேஜ், காதல் திருமணம் தான் நடந்திருக்கு. எப்போ எங்க premji அமரன் அந்த இந்து அப்படின்ற பெண்ணை பார்த்தாரு, அந்த இந்து அப்படின்ற பெண் யாரு அப்படின்றது இது வரைக்கும் யாருக்குமே தெரியாத விஷயமா இருந்துச்சு. அது சம்பந்தப்பட்ட சில எக்ஸ்க்ளூசிவான தகவல்கள் நமக்கு கிடைச்சிருக்கு. குடும்ப நண்பர் ஒருத்தருக்கு கொடுக்கப்பட்ட வெட்டிங் இன்விடேஷன் அவர் சோஷியல் மீடியால ஷேர் பண்ண அது சோஷியல் மீடியால பயங்கர வைரலா பரவி premji அமரனுக்கு திருமணம், அந்த பெண் யாருன்னு தெரியுமா, அந்த பெண் வந்து படத்துல நடிச்சிருக்காங்களா, அவங்க வந்து நடிகையா அப்படி இப்படின்னு சொல்லி பலரும் அவங்க இஷ்டத்துக்கு வந்து போஸ்ட்லாம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு லெவலுக்கு மேல பொறுக்க முடியாம ரொம்ப நொந்து போன இயக்குனர் வெங்கட் பிரபு அவரே வந்து அபிஷியலா ஒரு போஸ்ட் ஒன்று போட்டிருந்தாரு. அந்த போஸ்ட்ல ஆமா premji அமரனுக்கு திருமணம் நடக்க போகுதுதான், ஆனா அந்த பெண் ஒரு நடிகையெல்லாம் கிடையாது, தயவு செஞ்சு அந்த பெண் நடிகையா அது இதுன்னு தேவையில்லாத விஷயங்கள் எல்லாம் போட்டு வைரல் ஆக்காதீங்க. அண்ட் யாரும் பெருசா திருமணத்துக்குலாம் மீடியாக்கள்லாம் வந்து அழைப்பு கொடுக்கல, நண்பர்கள் குடும்பத்தினர் முன்னிலையில ரொம்ப சிம்பிளா தான் நடக்க போகுது. திருமணம் முடிஞ்சதுக்கு அப்புறமா கண்டிப்பா அது சம்பந்தப்பட்ட போட்டோஸ் வீடியோஸ் எல்லாத்தையுமே நானே உங்களுக்கு ஷேர் பண்றேன். ஸோ அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையா அமைதி காத்து எங்களுடைய பிரைவசி லைஃபை மதிக்குமாறு கேட்டுக்கிறேன். ரிசப்ஷன்ல கண்டிப்பா எல்லாருக்குமே இன்விடேஷன் உண்டு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. இவங்க திருமணம் தான் இப்போதைக்கு டாக் ஆஃப் the Kollywood ஆ இருந்துட்டு இருக்கு. யாருப்பா இந்த பொண்ணு, எப்படி இத்தனை வருஷமா சிங்கிளா சுத்திட்டு இருந்த premji அமரன் இந்த பொண்ணு உஷார் பண்ணுச்சு, அல்லது premji அமரன் அந்த பொண்ணு உஷார் பண்ணாரா அப்படின்னு சொல்லிட்டு பல பேரும் பல விஷயங்கள் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ premji அமரனுடைய மனைவியாகி இருக்கக்கூடிய இந்து premji அமரன் உண்மையாவே யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா சேலத்தை பூர்வீகமாக கொண்ட ஒரு குடும்பத்தை சேர்ந்தவங்க, ஒரு சாதாரண பெண் தான் இந்து. ஸோ இவங்க ஒரு வங்கியில, அதாவது ஒரு பேங்க்ல வேலை பார்த்துட்டு வந்துட்டு இருக்காங்க. premji அமரனும் இந்துவும் எப்படி அறிமுகமானாங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் எப்படி பழக்கமாச்சு அப்படின்றதெல்லாம் தெரியல. ஆனா ரொம்ப வருஷங்களா நண்பர்களா பழகிட்டு இருந்த இவங்களுடைய நட்பு நாளடைவுல காதலா மாறி இருக்கு. இந்து தான் premji அமரன் கிட்ட முதல் முறையா தன்னோட காதலை வெளிப்படுத்தியிருக்காங்க, அதாவது ப்ரப்போஸ் பண்ணிருக்காங்க. premji அமரன் அதுக்கப்புறம் அந்த காதலை அக்செப்ட் பண்ணிட்டு ரெண்டு பேரும் ரொம்ப நாளா காதலிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. சில நாட்களுக்கு அப்புறமா ரெண்டு பேருமே தங்களுடைய காதலை வீட்டுல தெரிவிக்க ரெண்டு வீட்டாரும் கலந்து பேசி திருமணத்தை நிச்சயம் பண்ணி இப்போ அந்த திருமணம் ரொம்ப அழகா நடந்து முடிஞ்சிருக்கு. திருமணத்துக்கு அப்புறம் வங்கியில் அவங்க வேலையை தொடருவாங்களா அப்படின்றது கூட மிகப்பெரிய சந்தேகமா தான் இருக்கு. ஏன்னா இப்ப premji அமரனுடைய மனைவி வெங்கட் பிரபு குடும்பத்தை சேர்ந்த மருமகள் அப்படின்றது வெளியே தெரிஞ்சிட்டதுனால கண்டிப்பா அவங்க வெளில போனாங்க வந்தாங்கன்னா அவங்களுக்கு நிறைய பப்ளிக் டிஸ்டர்பன்சஸ்லாம் நிறைய இருக்கும் அப்படின்றதுனால அவங்க வேலையை கண்டினியூ பண்றது ரொம்ப ரேர் தான் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. மணப்பெண்ணான இந்துவுக்கு திருத்தணியில இந்த மாதிரி ரொம்ப சிம்பிளா முருகன் கோயில்ல திருமணம் பண்ணிக்கணும் அப்படின்றது அவங்களுடைய விருப்பமா இருந்துச்சாமா. அதை premji அமரன் கிட்ட சொல்லி premji அமரன் வீட்டுல சொல்லி கன்வின்ஸ் பண்ணிருக்காரு. ஸோ திருத்தணியில ரொம்ப சிம்பிளா குடும்பத்தினர் நண்பர்கள் முன்னிலையில இந்த திருமணத்தை நடத்தி முடிச்சிருக்காங்க. நண்பர்கள் அப்படின்னு சொன்னா வெங்கட் பிரபுவுடைய நண்பர்கள் வந்தாங்கனாலே கோயிலே ஃபுல்லாயிடும், அவ்வளவு நண்பர்கள் கூட்டம் இருக்காங்க. முக்கியமா குறிப்பா வெங்கட் பிரபுவுடைய அந்த ஜாலியான கேங் பிரேம்ஜியை வச்சு பயங்கரமா ஃபன் பண்ணி செலிப்ரேட் பண்ணி இந்த திருமணத்தை எப்படி ஃப்ரெண்ட்ஸ்லாம் இருந்தாங்க ஒரு திருமணத்தை கலகலன்னு நடத்தி முடிப்பாங்களோ அந்த மாதிரி நடத்தி முடிச்சிருக்காங்க. போட்டோஸ் வீடியோஸ்லாம் யாருமே எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணாதீங்க, திருமணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் நானே வந்து போட்டோஸ் வீடியோஸை ஷேர் பண்றேன் அப்படின்னு வெங்கட் பிரபு சொல்லியிருந்தாரு. ஸோ அதனாலேயே இந்த திருமணம் சம்பந்தப்பட்ட போட்டோஸ் வீடியோஸ்லாம் பெருசா வெளில வராது போல அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருந்த நேரத்துல தான் மணப்பெண்ணுக்கு மேக்கப் போட போனவங்களிருந்து திருமணத்துல கலந்துகிட்ட ஆக்டர் வைபவ் உள்பட திருமணத்திலிருந்து எடுக்கப்பட்ட போட்டோஸ் வீடியோஸ்லாம் தங்களுடைய சோஷியல் மீடியால ஷேர் பண்ண ஆரம்பிக்க அது உடனுக்குடனே பகிரப்பட்டு பயங்கர வைரலா பரவ ஆரம்பிச்சிருச்சு. ஸோ திருமணத்துல நண்பர்கள் சேர்ந்து பயங்கரமா கலாட்டா பண்றது, premji அமரன் தன்னுடைய காதல் மனைவிக்கு தாலி கட்டி முடிச்சுட்டு அவங்களுடைய நெத்தியில அன்போடு முத்தம் கொடுத்தது, தாலி கட்டி முடிச்சோடனே எப்பா ஒரு வழியா கல்யாணம் பண்ணிட்டான்டா அப்படின்னு சொல்லி premji அமரனை ஸ்டேஜ்லேயே வச்சு வெங்கட் பிரபு கலாய்ச்சதுன்னு அந்த வீடியோஸ்லாம் பார்க்கும்போது அவ்வளோ அழகா இருக்கு. இப்படி அழகான இனிமையான தருணங்களால மொத்தமா அழகா சூப்பரா நடந்து முடிஞ்சிருக்கு premji அமரன் இந்து தம்பதியினரோட திருமணம். ஸோ திருமணம் இவ்வளவு சிம்பிளா நடந்து முடிஞ்சிட்டாலும் கூட இங்க சென்னையில அடுத்ததா வெட்டிங் ரிசப்ஷன் எல்லாத்துக்கும் சேர்த்து வச்சு ரொம்ப சூப்பரா பிரம்மாண்டமா நடத்த போறாங்களாமா. இதுல திரை நட்சத்திரங்கள், உச்ச பிரபலங்கள், அரசியல் தலைவர்கள் உள்பட பலரும் கலந்துப்பாங்க அப்படின்னு தெரியுது. ரொம்ப வருஷம் கழிச்சு பயங்கரமா காத்திருந்து இத்தனை வயசுக்கு அப்புறமா திருமணம் பண்ணிருக்கக்கூடிய premji அமரன் கொஞ்ச நாளைக்கு என்னையும் என்னோட புது பொண்டாட்டியும் டிஸ்டர்பே பண்ணாதீங்க, நாங்க வந்து ஜாலியா காதல் பறவைகளா சுற்றி தெரிய போறோம் அப்படின்னு சொல்லியிருக்காராமா. அதனால ரிசப்ஷன் நடக்கிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆனாலும் ஆகும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. எது எப்படியோ வெங்கட் பிரபு அந்த அறிக்கையில மென்ஷன் பண்ணியிருந்த மாதிரி கட்டப்பாவை யார் கொன்னா, இந்த சொப்பன சுந்தரி யாரு வச்சிருக்கா அப்படின்ற கேள்வியோட கேள்வியா சேர்த்து இருந்த premji அமரனுக்கு எப்போ திருமணம் அப்படின்றதுக்கு ஆன்சர் கிடைச்சிருச்சு. The most eligible bachelor family மேனா மாறிட்டாரு. ஸோ நம்மளுடைய சேனல் சார்பாகவும் premji அமரன் இந்து தம்பதியினருக்கு நம்மளுடைய திருமண வாழ்த்துக்களை சொல்லிக்கலாம். இப்போ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பத்தி உங்களுக்கு கருத்துக்களை கமெண்ட்ஸ் சொல்லுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க யாராவது இப்போ இந்த வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா மறக்காம உடனே இப்போவே நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டன் மறக்காம டிங் நினைத்துருங்க.